இந்த கிரீன் எடுத்தும்போ. ஆஹா, இது கிரீன் இல்லை, இது ப்ளூ.
Hi guys.
உட்காரு, இங்க உட்காரு, கோலம் போடுற மாதிரி அப்பா போட்டோ எடு, போட்டோ. இரு, அம்மா போட்டு தரேன், கரும்புக்கு போட்டு தரேன். அங்க பாரு, ஹாய் கைஸ், அம்மா கோலம் போடுறாங்க பாரு.
அதில் என்ன பண்ணுறீங்க?
அம்மாக்கு ஹெல்ப் சொல்லுடா, அம்மாக்கு ஹெல்ப் பண்ற சொல்லு. ஆஹா, கல்லுல ஊ இருக்கும், வெயிட் பண்ணு. கரும்பு ரொம்ப பச்சையா இருக்கும். நான் பாரு,
பரவாயில்ல, அப்போ தான் தெரியும்.
டார்க் கிரீன் தான் அடிக்கலாம்னு நினைச்சேன். என் வீடியோ தெரியும் நல்லா கரெக்டாக கட் பண்ணுறதுக்கு போகணும். பூ கொஞ்சம் சின்னதாக கொடுத்துட்டேன். வெட்டாதீங்க, எடுத்து விடுங்கன்னா இப்போ நான் அதை நேராக அதை எடுத்துன்னு போய் தான் அடுப்பு பற்ற வைப்பேன்.
பிஸியாக நாங்கள்லாம் பிஸியாக இருக்கிறோம். அவங்க பாருங்கள், ராஜா வீட்டு கண்ணு குட்டி மாதிரி சேர் போட்டுன்னு உட்காந்துன்னு ஃபோன் பார்த்துன்னுக்குறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறோன்னு. ஹாய் சொல்லு ஆதிரி.
ஹாய், அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வீட்டுக்கு ஒரு புது பையன் வந்திருக்காங்க.
ஹாய்.
ஆதிரை பையன் வெர்ஷன் பாருங்க. Happy Pongal to you all.
ம்
Thai Pongal எப்பயும் போல் வெளியில தான் வந்து நம்ம அடுப்பு வச்சு பொங்கல் வைக்க போகிறோம். அதுக்கு முதல்ல போய் பானை வாங்கிட்டு வந்துடலாம் வாங்க. ரொம்ப தூரம் போக வேண்டிய இல்லை, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே தான். வா கவி, கிருஷாந்த் நீ வாடா.
சொல்கிற ஹாப்பி பொங்கல் சொல்கிறா.
அவன் எங்க எங்க இருக்கிறானே தெரியலையா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
எனக்கு தெரியல, அவன் கண்டுபிடிக்கிறான். ஓகேவா?
ம்
பானை வாங்கியாச்சு. காசு கொடுங்க.
கொடு.
கம்மி தானே, எவ்வளோன்னு சொன்னா தானே.
இதே தான் சரியா போச்சு.
ஓகேவா? கம்மியாக தானே கொடுத்துட போகிறேன், சொல்லுங்க.
கம்மியாக இல்லை.
வா குட்டி. பானை வாங்கியாச்சு.
வந்து நம்ம அடுப்பு வைக்க போகிறோம். போன வருஷம் வந்து அந்த பக்கம் வச்சுருந்தோம், இந்த வாட்டி இந்த பக்கம். அதில் என்ன சத்யா, என்ன கோலம் சிம்பிளாக முடிச்சிட்டேன்.
என்னங்க, அதான் நம்ம வாசலுக்கு அவ்வளோ பெரிய கோலம் போட்டாச்சுல்ல.
ஆமாம், இந்த கோலமே பிரம்மாண்டமாக இருக்குது.
இதை நம்ம பொங்கல் வைக்கிற இடம்,
ஆ
பொங்கல் வைக்கிற இடம். சரி, அதனால சிம்பிளாக ஒரு கோலம்.
Okay okay, nice nice.
போன வருஷம் யூஸ் பண்ண அதே அடுப்பு கல். அடுத்து ஓகே.
ம்
ம் காற்று போகிற அளவுக்கு இருக்கா? வச்சிடலாமா?
ம்
ஏதோ ஒரு பேப்பர் மஞ்சள் காய கழுத்துல கட்டிக்கணும்.
இப்போ வேணாம்மா, நெருப்புல கருகும் அது. லாஸ்ட்டாக வச்சுப்பேன், இறக்கும் போது கட்டி வச்சுக்கிறேன். மஞ்சள் நெருப்புல படக்கூடாது.
நாட்டாம சத்யா என்ன பண்ற?
சாமி கும்பிடணும் இல்லைங்க.
ஆ.
சூரிய பகவானுக்கு நன்றி சொல்கிற விதமாக வெளியில தானே வச்சு நம்ம படையல் போடணும்.
ம்.
சரி, அதான் சாணி போட்டு மொழுவுறேன். மொழுவிட்டதுக்கப்புறம் இந்த இடத்துல சூரிய பகவானுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ படையல் பண்ணுவோம்ல, கற்பூரம்லாம் ஏற்றி
ம். ம்.
சாணியில் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு நிலத்துல விளையிற காய்கறி அதெல்லாம் வைக்கணும். இது சாதாரண மண் இல்லை, களிமண். அடுப்பு பானைலாம் செய்வாங்கல்ல, அந்த களிமண். தண்ணி போட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சா மட்டும்தான் இது இந்த பதத்துக்கு வரும். தண்ணி கொதிச்சிச்சாங்க.
சூப்பராக கஷ்டப்பட்டு
அடுப்பு ஏறி வச்சிட்டிங்களா?
எரியுது.
அரிசி போட்டுடலாமா? அதிகமா அரிசி போட்டுடலாமா? ஆமாம் போடுவா. பொங்கலோ பொங்கல். அதிரி அதிரி பொங்க போகுது பொங்க போகுது பொங்க போகுது.
ஏ பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஆதிரை என்ன பண்ணுறீங்க? ட்ரெஸ்ஸு போடுறீங்களா?
ம்
என்ன ஆதிரை பண்ணுறீங்க? சோனா பானா சோனா பானா என்ன பண்ணுற? ட்ரெஸ் போடுறியா? என்ன செம்ம டயர்டாக இருக்க, வேலை முடிஞ்சிச்சா?
ஆ முடிஞ்சிருச்சுங்க.
சூப்பராக பண்ணியிருக்க. இதெல்லாம் என்னென்னது?
களிமண்ணில் ஒரு தொட்டி மாதிரி செஞ்சு அதில் பால் ஊற்றிருக்கிறேன். நம்ம நிலத்துல தானே வச்சு கும்பிடுறோம், அதனால நிலத்துல விளையக்கூடிய விதை என்ன, பிடிக்காரணை, சேப்பங்கிழங்கு, வள்ளிக்கிழங்கு, அவரைக்காய், பிரண்டை, மாவிலை, வேப்பிலை, இதுன்னு பூளை மலரா அந்த பூ அதெல்லாம் வச்சுருக்கேன். இப்போ தீபாரத்தனை செய்யணும், அவ்வளோதான். பூசணி பத்தை ஒன்று வச்சுருக்கேன். நல்லா இருக்கா?
சூப்பர். சத்யா பொங்கல் ரெடியா?
ரெடி ஆகிட்டே இருக்கு.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் டைட் ஆகட்டும்னு விட்டுருக்கேன்.
அப்படியா?
ஆமாம், முந்திரி திராட்சை போட்டுடலாம்.
எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, பொங்கல் வச்சு கும்பிட்டுட்டு இந்த மஞ்சள் இருக்குல்ல, இதை போட்டு நல்லா காய வச்சு வைப்பாங்க. எண்ணெயில் போட்டு காய வச்சு வைப்பாங்க. அதை நல்லா ஞாபகம் இருக்குது. மஞ்சள் தாள் கட்டிடலாமா? பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
நாங்கள் கஷ்டப்பட்டு இங்கே பொங்கல் செஞ்சிட்ருக்கோம். என்ன பண்ணுறது? அது என்ன பண்ணுறீங்க?
சும்மா
சும்மா விளையாடுறேன். சும்மா விளையாடுதான்.
முடியுமாடா?
வாடா புதுமையா வாங்க.
எனக்கு தெரிஞ்சு வரணும் வரக்கூடாதுன்னு பிளான் பண்ணிட்டானுங்கன்னு நினைக்கிறேன். வந்துட்டானுங்க, இப்பதான் வந்தானுங்க வேட்டி கட்டிக்கின்னு.
ஆதிரி நீ போ.
அவனுங்க ரெண்டு பேரும் ஒரே கலர்ல தான் இருக்கிறானுங்க.
ஆதிரி சொல்லு, பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க.
ம் ம் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
ம் ம்
பொங்கல் பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பையன் பிறக்கணும். வாய் சொல்லு.
பொண்ணுதான் பிறக்கணும். வா பாப்பா,
எங்க
வாங்க.
வா.
மம்மிலாம்
அது இருக்கு சொல்லு.
ரெண்டு பேரும் பொங்கலோ பொங்கல் நல்லா சந்தோஷமா இருக்கணும்.
சரி கம்முனு.
அடுத்து வரும்போது பையன் வரணும். பையன் வந்து மணி அட்டு மணி ஆச்சு. ஆகுது ஆறு மணி ஆச்சுடா.
வாஸ்பே.
அது ஆடல, அதுதான் அது
ஆதிமா
அதான் கூப்பிட்டுது தாத்தா ஒன்றும் வரல.
தாத்தா வரணும் கூட பற்றிக்கணும் எப்படி அர்த்தம்?
பேப்பர் வச்சுக்கோ. ரொம்ப வயசு
போ சேத்தா.
சாயங்காலம் நேர் அப்புறம் எல்லாரும்
அப்புறமா ம் அப்புறமா
வாங்கடா. டேய் காமிங்கடா, வாங்கடா.
ஆதிரி சார்
வாங்க வாங்க வாங்க. ஒருத்தர் ஓடியா ஓடியா ஓடியாங்க ஓடியாங்க.
நீ தானே ஃபர்ஸ்ட்.
வா. டேய் முடி.
பொறுமையா சார்.
நல்லா படிப்பு வரலாம். நல்லா படி. எங்கேயோ காட்டுற? விநா- விநாயகர் காட்டுறேன். சூரியநாராயணன்
கவி வா காட்டு. கிஷாந்த்
வர
சரி அவன் விடு, அவன் வரலன்னா விடு. நீ வாடா கிஷாந்த், தம்பி தூக்கி பிடி.
தொட்டு கும்பிட்டுக்கோ. தொட்டு பார்த்து
வெறும் கவர் அது உள்ள போட்டிருப்பேன்.
ஏன் இந்த வாட்டி அப்போ
நீதான் போகணும், போ கிளாஸ் போ.
எல்லாரும் வாங்க, உள்ள உட்கார்ந்து சாப்பிட்டு போகலாம்.
சின்ன குழந்தை போயிடுச்சு, நீ போக மாட்டியா?
அப்பா தம்பி உள்ள வாங்க.
எல்லாம் ஃபுல்லா இருக்கு.
நல்லா தீபார்த்தனை பண்ணிட்டு
ஆதிரைக்கு வெக்கம் வந்துச்சு. வாங்க வாங்க எல்லாம் உள்ள வாங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். வாங்கப்பா வாப்பா,
பசங்களீடு பசங்களீடு.
உட்காருங்கடா. ம் இந்த பாரு எப்படி பிடிச்சி.
ஐயா சத்யா,
இந்த பாரு கவி அக்கா பாடுறா, அவன் தோஸ்தே தான், அவன் தான்.
உனக்கு என்னப்பா இலை எடுத்தா?
இந்தப்பா ஓகேவா? இந்தாங்க உள்ள உட்காந்துட்டு இருக்கிறேன். எப்படி இருக்கு? எதுவுமே சொல்லல.
சாப்பாடு கொஞ்சம்
நல்லா இருக்குது.
லாவே சாதம் கொஞ்சம். அது சாம்பார் காரெல்லாம் சாம்பார் சார்.
ஏய் நல்லா இருக்கா இல்லையாடா சொல்லுங்கடா.
சக்கரை பொங்கல் எப்படிப்பா இருக்கு?
என்ன வேணும்?
நல்லா இருக்கா?
கவி நீ சொல்ற நல்லா இருக்குதா? நல்லா இருக்கு.
ஏ அவனுக்கு வட வட
என்ன சொல்ல வச்சு சொன்ன மாதிரியே சொல்லுது.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. எனக்கு வர நல்லா இருக்குதா?